நூற்றுக்கணக்கான இந்தியர்களை, இந்த நாட்டினுடைய குடிமக்களை கையில கால்ல விலங்கிட்டு, கால்ல கையில ரெண்டுலயும் விலங்கிட்டு நடக்க முடியாம அப்படியே கால்ல விலங்கிட்டா நீங்க எப்படி நடப்பீங்க? நடக்க முடியாமல் நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் கை கால்களில் விலங்கிட்டு அமெரிக்காவிலிருந்து ராணுவ விமானத்தில் ஏற்றப்பட்டு இந்தியாவிற்கு அனுப்பப்படுகிறார்கள். வெளில போங்க, இந்த நாட்டுல இருக்காங்க எல்லாம் அங்க ஓடுங்க அப்படின்னு இந்தியாவிற்கு விரட்டி விட்டார்கள். காரணம், இவர்கள் எல்லாம் சட்டப்பூர்வமற்று அமெரிக்காவில் குடியேறியவர்கள். இப்ப இது நேற்றே இந்த செய்தி வைரலாச்சு, கை கால்களில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் வெளியேற்றம் அப்படின்னு உடனே அப்படிலாம் இல்ல, கை கால்கள் எல்லாம் விலங்கிட்டதாக வர்ற செய்திலாம் சரியில்லை அப்படி இப்படின்னு ஒரு குரூப் கிளம்பிச்சு. ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா அந்த வீடியோவையே வெளியிட்டு விட்டது. எந்த வீடியோவை? கை கால்களில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் வெளியேற்றப்படும் வீடியோவை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட போறேன். ரைட், ஒன்று. இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி வரும், சார் இந்தியர்களை கை காலில் விலங்கிட்டு வெளியில அனுப்பிட்டாங்களா? மோடிக்கு இது தெரியுமா? தெரியுமா? தெரிஞ்சா விடமாட்டார் சார், பயங்கர கோபக்கார மனுஷன், கொந்தளிச்சிருப்பாரு நேரத்துக்கு, பயங்கர டென்ஷன் ஆயிருப்பாரு, அமெரிக்காவுக்கு போன் போட்டிருப்பாரு, ஹலோ மிஸ்டர் ட்ரம்ப் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கொந்தளிச்சு இதுக்குள்ள அவரால் தூங்க முடியாத சார் அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஒரு சுக்கும் நடக்கல, ஒன்னும் நடக்கல. மாறாக என்ன நடந்துச்சு தெரியுமா? மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? கேட்டா நீங்கெல்லாம் அதிர்ந்து போவீர்கள். என்ன சொன்னார் மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர்? இதை பற்றி எல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு, நாளை மாலை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாளை வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய கவிக்கோ அரங்கத்தில் வைத்து, கவிக்கோ மன்றத்தில் வைத்து என்றென்றும் பெரியார் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் கருத்தரங்கத்தை Tamil Kelvi ஒருங்கிணைக்கிறது. ஏன் அப்படின்னா, நான் அதை சொல்லிட்டு இந்த கண்டென்ட்டுக்குள்ள வந்துடுறேன். ஏன் அப்படின்னா, பெரியார் குறித்து தொடர்ச்சியாக பரப்பப்படும் அவதூறுகள், வதந்திகள், இதை முறியடிக்க வேண்டிய தேவை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்துல இந்த கருத்தரங்கத்தை Tamil Kelvi ஒருங்கிணைக்கிறது. இந்த கருத்தரங்கத்தை ஒருங்கிணைக்க தொடங்கியதிலிருந்து இந்த கருத்தரங்கத்துல வந்து யார் யார் பங்கெடுக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நான் சமூக வலைதளங்களில் போட்ட உடனேயே நாம் தமிழர் கட்சியினர் அல்லது அவருடைய ஆதரவாளர்கள் அல்லது அவருடைய ஆதரவாளர்கள் என்ற பெயரில் ஒரு கூட்டம் என்னுடைய ஃபேஸ்புக், என்னுடைய ட்விட்டர், என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல வழக்கம் போல ஆபாச வசை சொற்கள் அள்ளி அள்ளி ஆபாச வசை சொற்களை வாரி இறைக்கிறார்கள் இந்த கருத்தரங்கத்திற்கு எதிராக. இன்னும் ஒருபடி மேல போய் ஒரு சிலர் அலைபேசியில வந்து தொந்தரவு பண்றான். அவங்களுக்கு தெரிஞ்ச ஆபாசம் மட்டும் தானே, ஆபாச வசை சொற்கள். நான் திட்டமிட்டு தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் என்ன ஆபாச அர்ச்சனையை செய்தாலும் எவ்வளவு மிரட்டினாலும் அந்த கருத்தரங்கம் மிகச் சிறப்பாக நாளை நடக்கும். நாளை மாலை 5 மணிக்கு. அது என் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை, Tamil Kelvi சொந்தங்களின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. சோ இங்க சென்னையில இருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்கள் நாளை மாலை 5:30 மணிக்கு கவிக்கோ அரங்கத்திற்கு திரண்டு வாருங்கள். என்றென்றும் பெரியார் என்ற தலைப்பில் 4 ஆளுமைகள் உரையாற்றுகிறார்கள். பெரியாரும் தமிழரும் என்ற தலைப்பில் நம்முடைய கலைஞர் தொலைக்காட்சியுடைய செய்தி ஆசிரியர் திரு ப. திருமாவேலன் அவர்கள், இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்று புத்தகம் எழுதியவர், அவர் ஆதாரங்களோடு தரவுகளோடு உரையாற்ற இருக்கிறார். அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அவர் வந்து பெரியாரும் தலித்துகளும் பெரியாரும் இஸ்லாமியர்களும் அப்படிங்கிற தலைப்புல, ஏன்னா பெரியாருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சண்டை இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. சோ அவர் அந்த தலைப்பில் உரையாற்றுகிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய அன்பு தங்கை மதிவதனி அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பெரியாரும் பெண்களும் என்ற தலைப்பிலும் ஆகம அறிஞர் முதுமுனைவர் பெருமதியார் மரியாதைக்குரிய ஐயா சத்தியவேல் முருகனார் அவர்கள் பெரியாரும் ஆன்மீகவாதிகளும் அப்படிங்கிற தலைப்பில் உரையாற்றுகிறார்கள். சோ இவர்கள் எல்லோரும் சீமான் உள்ளிட்டவர்களுடைய பெரியாரை எதிர்க்கின்ற, பெரியார் மீது அவதூறை கற்பிக்கின்ற, சேற்றை வாரி இறைக்கின்றவர்களின் முகத்திரையை கண்ணியமாக ஆதாரங்களோடு தரவுகளோடு கிளிகளின் கிழித்தறி இருக்கிறார்கள். மற்ற யூடியூபை சேர்ந்த நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், Tamil Kelvi ஒருங்கிணைக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் உங்கள் எல்லோருக்கும் அனுமதி உண்டு. நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். உங்களுடைய யூடியூப்ல அந்த நிகழ்ச்சியை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி அனுமதி இலவசம், அனைவரும் வருக என்று அன்போடு அழைத்து நான் இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள் செல்கின்றேன். ரைட். இப்ப இத்தனை இந்தியர்களை வெளியில் அனுப்பின உடனே எதிர்கட்சிகள் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல போராட்டம். கை கால்களில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்களே, இது முறையா அப்படின்னு கொந்தளித்து போய் ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற வாயிலில் போராட்டம் நடத்துகிறார்கள். இல்ல நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க, 2 மணிக்கு ஒன்றிய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இதற்கு நாடாளுமன்றத்தில் விளக்கம் கொடுப்பார் அப்படின்னாங்க. சூப்பர், வெரி குட் சார், ஏதோ பெருசா பேச போறாரு, அமெரிக்காவிற்கு கடும் எச்சரிக்கை கொடுக்க போகிறார் அப்படி இப்படிலாம் நினைச்சா அவர் வந்து சொல்றாரு, இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்ங்க, இது வழக்கமா நடக்கிறது தானே, கை காலில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் வெளியேற்றப்படுவது ஒண்ணும் புதிது இல்லையே. அதாவது நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன சொன்னீங்க? 56 இன்ச் மார்பு கொண்ட பிரதமர், விஸ்வகுரு, அவர் பேரை கேட்டாலே ஆடுவாங்க எல்லாரும் அப்படிலாம் சொன்னீங்கல்ல, ஆடணும்ல. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? இது வழக்கமாக நடக்கக்கூடியது. ஒரு பெரும் பட்டியலை வாசிக்கிறார். 2009 எத்தனை பேர் வெளியேற்றப்பட்டார்கள், 2010, 11, 12ன்னு 10 வருஷ ஹிஸ்டரியை வாசிட்டு இருக்காரு. சார் அது தேவையில்லை. நீங்க என்ன சொன்னீங்க, உங்களுக்கு நினைவிருக்கிறதா? 2014ஆம் ஆண்டு நரேந்திர தாமோதரதாஸ் இந்த நாட்டினுடைய பிரதம வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினரால் தேசிய ஜனநாயக கூட்டணியால் முன்னிறுத்தப்பட்ட போது நீங்க என்ன சொன்னீங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அமெரிக்காக்காரர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு காத்திருப்பார்கள். எதற்கு? இந்தியாவினுடைய விசாவுக்காக, இந்திய குடியுரிமையை பெறுவதற்கு இந்தியாவில் வேலை தேடி வருவார்கள். யாரு? இதெல்லாம் உண்மைன்னு நம்பி சில்லறையெல்லாம் செதற ஒட்டிச்ச ஒரு கூட்டம். இந்த ஏர்போர்ட் படத்தை இதுல சொல்லுவாங்க, யோ என்னையா நீ சண்டை போடுவேன்னு பார்த்தா, ஐயோ நான் எப்படியா சண்டை போட முடியும்? அவன் வந்து சினிமா நடிகன், அவன் சிறையில சண்டை போடுறதெல்லாம் உண்மையை நம்பிட்டு பக்கத்துல ஒருத்தன் உட்காந்துருப்பான்.
எனக்கு பயமா இருக்குமா, இன்னொரு பயந்தாங்குழி. ஆனா திரையில யாரு பெரிய கதாநாயகன் இல்லையா, உன்னை நம்பி நான் சில்லறையெல்லாம் சிதற விட்டேனடா அப்படிம்பாரு. யாரு? அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய காமெடியன். அந்த மாதிரி மோடியை நம்பி ஒரு கூட்டம் என்ன செஞ்சது, சில்லறையெல்லாம் சிதற விட்டுச்சு. மோடி மட்டும் வரட்டும், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு என்ன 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 அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. வேற என்ன, 87 ரூபாயை தாண்டி 88 ரூபாய்க்கு போயிடுச்சு. வேற என்ன, என்னத்தை நீங்க சாதிச்சிட்டீங்க? பெட்ரோல் டீசல் விலை 20 ரூபாய் ஆகும், 40 ரூபாய் ஆகும், ஆளுக்கு 2 லிட்டர் ஃப்ரீயா கொடுப்போம். டேய் கொஞ்சம் கொஞ்சமா கதையாடா விட்டீங்க, என்னெல்லாம் கதை விட்டீங்களா நீங்க சொல்லுங்க. இப்ப பெட்ரோல் டீசல் விலை என்ன, 100 ரூபா. என்ன என்ன என்னன்னா என்னதான் என்னதான் எல்லாம் என்னத்த சொல்ல. தங்கம் விலை வரலாறு காணாத உயர்வு. தங்கத்தெல்லாம் இனிமேல் நீங்க எங்கேயாவது மியூசியத்துல பாத்துக்கிடணும். ஏழை பாளைங்கெல்லாம் தங்கம் வாங்கி பிள்ளைங்களை எல்லாம் கட்டி கொடுக்க வாய்ப்பே இல்லாம ஆக்கிட்டார் மோடி. பட் இந்த இடத்துல நீங்க முக்கியமா ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, முக்கியமா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஹிந்துக்களின் காவல். ஆமா ஆமா, ஹிந்துக்களுக்கு இப்ப நீங்க நீங்க பாக்குற நீங்க யாராவது ஹிந்து உங்க வீட்டுல வந்து பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, கல்யாணத்துக்கு நகை சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால நகை வாங்க முடியாது. ஏன்னா தங்க விலை ஏறி போச்சு. பட் அதனால நமக்கு என்ன, மோடி ஹிந்து, ஹிந்துக்களின் காவலர். அவர் வந்து போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்றாரு, ஹிந்துக்களை வாழ்க்கைன்னு சொல்றாரு, ஹிந்துக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் சண்டை இழுத்து விடுறாங்க இல்லையா? இதுதானே முக்கியம் நாட்டுக்கு. இல்ல நாட்டுக்கு எது முக்கியம்? இப்ப வெளிநாட்டுல இருந்து கை காலில் சங்கிலியை போட்டு 100 பேரை வெளியில அனுப்பிட்டான். இன்னும் பல பேரை வெளியில அனுப்புவேன்னு அமெரிக்கா சொல்லிடுச்சு. ஆனா மோடி என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் எனக்கு அவகாசம் தாருங்கள், இந்தியாவின் தலையெழுத்தை அப்படி புரட்டி போட்டுருவேன், இப்படி புரட்டி போட்டுருவேன்னாரு. இப்ப போய் கேட்காங்க, சார் அந்த புதிய இந்தியாவை பெத்து போடுவேன் பெத்து போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா சார், அது பிறந்துட்டா, டெலிவரி ஆயிட்டா, சுகப்பிரசவமா ஆபரேஷனா, எப்ப சார் புதிய இந்தியா? நான் அது ஆல்ரெடி நிறைய பெத்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறாரு அவரு. எவ்வளவு பெத்து போட்டீங்க அப்படின்னா, அது digital India, make in India, Swachh Bharat India, நிறைய பெத்து போட்டாச்சு. Right, okay. அப்ப அந்த அந்த ஏதோ வல்லரசு இந்தியா, வளர்ச்சி அடைந்த இந்தியா, அது வந்து ஒரு 2047 வரைக்கும். எது நீங்க 2 வருஷம் ஆட்சி பண்ணி 3வது வருஷம் ஆட்சி பண்றதுக்கே இந்தியா போச்சு, எல்லாம் போச்சு. எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி எப்படி இருந்த இந்தியா. ஆனா ஒண்ணுங்க, ஆனா ஒண்ணு, இந்த பழிபாவம்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, வினை விதைத்தவன் நம்ம வினை அறுப்பான், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்னு. மன்மோகன் சிங்கு அவ்வளவு பெரிய பொருளாதார அறிஞருங்க, பொருளாதார மா மேதை, வெளிநாட்டிலெல்லாம் படிச்சு பட்டம் வாங்கியவர். நம்ம ஆளு இப்ப இருக்கிறாரு நரேந்திர தாமோதர் தாஸ், அவர் குஜராத்ல கல்லூரியில படிச்சேங்கிற, அதுக்கு சர்டிபிகேட் கேட்டாலே தரமாட்டேங்கிறாரு. டெல்லி யூனிவர்சிட்டியில் படித்தேன்னாரு, அந்த சர்டிபிகேட்டை கொஞ்சம் காட்டிங்கன்னா காட்ட மாட்டேங்கிறாரு. அதாவது உள்ளூர்ல படிச்ச சர்டிபிகேட்டை காட்டுறதுக்கே ஒருத்தருக்கு இது இல்ல, வழி இல்ல, திராணி இல்ல. ஆனால் மன்மோகன் சிங் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் எல்லாம் படித்து பொருளாதார பெரும் பொருளாதார மேதை. அவரை கேலி பண்ணி சிரிச்ச பாவத்துக்கு எல்லாரும் அனுபவிக்கணும். எல்லாரும் வேற என்னத்த சொல்றது? இன்னைக்கு வந்து இந்தியாவை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் மோடி அப்படின்னு ஒரு நிமிடம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா, இப்ப எதுக்கு திருப்பரங்குன்றம் மலை விவகாரம், திருப்பரங்குன்றத்துல என்ன பிரச்சனை? ஏன் ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு சல்லி பைசா ஒதுக்கல. எதுல? ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில், பட்ஜெட்ல. உங்களுக்கு என்னப்பா அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவுதான், பிம்பிலிக்கு பிலாப்பி தான். அழகா ஒரு மீம்ஸ் பார்த்தேன் இந்த குஷி படத்துல. நம்ம இவர் விவேக் வந்து நடன மாஸ்டர், அவருக்கு கீழே டான்ஸ் சொல்லி கொடுப்பாரு. அந்த டான்ஸ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வரும்போது அந்த பெண் பிள்ளைங்கெல்லாம் வந்த உடனே அவர் வந்து கட்டி பிடிச்சிப்பாரு, கட்டி பிடிச்சி வாழ்த்துவார், சூப்பர் சூப்பர் அப்படிம்பாரு. ஆம்பளை பிள்ளைகளும் சரி நம்மளையும் கட்டிக்கிடுவாருன்னு நினைச்சிட்டு ஆசையா வருவான், ஓடிப்போ ஓடிப்போன்னு விரட்டி விட்டுருவாரு. அந்த மாதிரி எங்கெல்லாம் தேர்தல் வருகிறதோ அவங்கள மட்டும் கட்டி பிடிச்சிக்கிடுவாரு. யாரு? நரேந்திர தாமோதர் தாஸ். இப்ப பீகார்ல தேர்தல், டெல்லியில தேர்தல், வாரி வழங்கியாச்சு. பீகாருக்கு வச்சுக்கோ, டெல்லிக்கு வச்சுக்கோ, தமிழ்நாடு உனக்கு ஒண்ணும் கிடையாது, ஓடிப்போ. நீ சும்மா இல்லாம நான் வரும்போதெல்லாம் கருப்பு பலூன் பறக்க விடுற, கோ பேக் மோடிலாம் வேற சொல்றீங்க, உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, இருக்கிறதெல்லாம் நான் புடுங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இருந்து புடுங்கிட்டு இருக்கிறார். சோ மக்களை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு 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 வல்லரசு அப்படி இப்படிலாம் சொல்லி ஏமாத்தினாங்க. அதெல்லாம் இல்ல. ஜோக் அப்பார்ட், ஒரு நல்லரசாக india இருக்கணுங்க. அது இருக்குதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வெற்று வார்த்தைகளில் ஏமாந்தோம் இல்லையா? எல்லாரும் ஏமாந்தீங்களா இல்லையா? எவ்வளவு ஏமாந்தீங்க? நான்லாம் அப்பத்துல இருந்து கத்துனேன், 2014ல இருந்து ஐயோ ஐயோன்னு. என்ன சொன்னீங்க? தேச விரோதி நீங்க, ஹிந்து விரோதி நீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? india எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாரு? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் தயவுசெய்து கொஞ்சம் கவனமா காதுல வாங்க. ஏன்னா நான் முதலே சொல்றேன்னு சொல்றேன், முதன் முதலில் இதை பதிவு செய்வது Tamil Kelvi. ஏன்னா இங்க ஒரு சிக்கல் இருக்குது. நம்ம பல விஷயத்தை நம்ம செய்யறோம், பல விஷயத்த சொல்றோம், அதற்காக நிறைய வாசிக்கிறோம், அதற்காக நிறைய சோர்ஸ், 20 வருட மீடியா அனுபவம், அதுல இருந்து நிறைய கிடைக்கக்கூடிய செய்திகளை எடுத்து அடுத்தது இது நடக்கும், இது இப்படிதான் நடக்கும், இது நடக்க போகுது, இது நடக்க போகுது என்று நாம ஒரு செய்தியை சொல்றோம். சொன்ன செய்திகள் அத்தனையும் அப்படியே நடந்திருக்குது. சரியா? ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சும்மா சொன்னதில்லை. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போவதை உறுதிப்படுத்தி அடுத்த நாள் விடிஞ்சா எல்லாரையும் கூப்பிட்டு நிர்வாகிகளோட ஆலோசனை சொல்லிட்டாரு. கட்சி ஆரம்பிப்பேன்னு சொல்லிட்டாரு, பிரஸ் சந்திச்சுட்டாரு, எல்லாரையும் கூப்பிட்டுட்டாரு. இந்த பக்கம் அர்ஜுனமூர்த்தி, இந்த பக்கம் தமிழறிவுமணியன், இருவருக்கும் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டன. கட்சி நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து கட்சி பேரை அடுத்த நாள் அறிவிக்க போகிறார். நான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரமாட்டார். அன்னைக்கு நான் சொல்லும் போது வேற யாருமே அன்னைக்கு சொல்லல, அதுக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம், என்னப்பா இவர் வந்துட்டாரு என்றுதான் எல்லோருக்கும் நினைத்தார்கள். நான் உறுதியாக சொன்னேன் அவர் வரமாட்டார்னு. அதே மாதிரி அவர் வரல. அப்புறம் நம்ம ரங்கராஜ், உங்களுக்கு தெரியும், ரங்கராஜ் எல்லாம் வந்து அவர் வருவார் அப்படின்னு உண்ணாவிரதம் ஒரு குரூப்பை திரட்டி விட்டு எங்க நம்ம வள்ளுவர் கோட்டத்துல உண்ணாவிரதம்லாம் கூட இருந்து பார்த்தாங்க. நான் அப்பவும் சொன்னேன் அவர் வரமாட்டார். இந்த முறை பாஜக, எஸ் பாஜக வெற்றி பெறும், மீண்டும் பாஜக ஆட்சி வரும், ஆனால் தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு கிடைக்காது என்று கலாட்டாவுக்கு நான் கொடுத்த பேட்டி இன்னமும் இருக்குது. தமிழ் கேள்வியில நான் போட்ட வீடியோக்கள் அப்படியே இருக்குது, எல்லாமே இருக்குது.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட பாஜக வெற்றி பெறாது என்று நான் சொன்னதும் இருக்குது. நான் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாத்தையும் நம்ம கஷ்டப்பட்டு கணிச்சு சொல்லுவோம். அவன் நம்ம கருத்தை எல்லாரும் எடுத்து பகிர்வதில்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. ரைட், விடுங்க, நான் அதுக்குள்ள போக விரும்பல, வேற ஒரு செய்தி அது விட்டுருங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, அறிவு திருட்டுங்கிறது ஒரு சிக்கல். ஸோ அதுக்காக சொல்ல வரேன். இப்ப நான் சொல்ல போவது ஒரு முக்கியமான செய்தி. Tamil Kelvi யில நம்ம முதன் முதலியா எக்ஸ்க்ளூசிவா அதை பதிவு பண்ணுவோம். நீங்க வேணா பாருங்க, இன்னும் சில நாட்களில் அல்லது சில வாரங்களில் அமெரிக்காவோடு இந்திய அரசு நரேந்திர தாமோதரதாஸ் ஒரு ஒப்பந்தம் செய்வார். என்ன ஒப்பந்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சில பல ஆயிரம் கோடிகளுக்கு அங்கிருந்து இராணுவ தளவாடங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றை பர்ச்சேஸ் செய்வதற்கு, india வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடப்படும். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. சில பல ஆயிரம் கோடிகள். உங்களுக்கு தோணும், இதுல என்ன சார் பிரேக்கிங் நியூஸ் இருக்குது அப்படின்னா, அதுக்குள்ள ஒரு பிரேக்கிங் நியூஸ் இருக்குது. சில பல ஆயிரம் கோடிகளுக்கு ஒரு வணிகம் நடைபெறுகிறது, ஒரு வர்த்தகம் நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னா அதுல பாஜகவிற்கு என்னவெல்லாம் ஆதாயம் இருக்கும் என்பதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். ரைட். அதன் பிறகு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். ரைட், இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நான் இதை நிப்பாட்டிக்கிறேன். இப்போ நான் சொல்றேன், இந்த மாதிரி பல ஒப்பந்தங்களை போட்டு வேற வேற நிறுவனங்களுக்கு, அதானி இருக்காரு, அம்பானி இருக்காரு, இன்னும் பலர் இருக்கிறாங்க. இவ்வாறு ஒப்பந்தம் போட்டு பல லட்சம் கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அவ்வாறு சேர்த்து வைத்த பல லட்சம் கோடிகளிலிருந்து போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர்கள் செலவிட்ட தொகை மட்டும் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 1700 கோடி. 1700 கோடி ஒரு கட்சி இந்தியாவிலேயே அவங்க தான் அதிகமா பணம் செலவிட்டவர்கள். சொல்றாங்கல்ல, திமுக பணத்தை செலவழிச்சுட்டு அப்படி, திமுக எல்லாம் 100 சொச்சத்துக்கு கீழே நிக்குது, 100 சொச்சம் கோடி சம்திங். இவங்க எங்க நிக்கிறாங்க? 1700 கோடி. காங்கிரஸே 600 கோடி. அப்போ பாஜக எவ்வளவு பணத்தை சேகரித்துக் கொள்கிறது, அந்த பணத்தை எப்படி செலவிடுகிறது, அதன் மூலமாக மக்களை எப்படி வந்து பிரெயின் வாஷ் பண்ணுது, மூளைச்சலவை செய்கிறது, எப்படி கலவரத்தை தூண்டுகிறது, இதெல்லாம் பண்ணிட்டு பிரச்சனையை மடைமாற்றி வருகிறது. இப்ப பாருங்க, எல்லாரும் திருப்பரங்குன்றத்துல போய் உட்கார்ந்துருக்கான் பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு. ரியல் இஷ்யூ என்ன? தமிழ்நாட்டிற்கு ஒரு நிதி கூட இல்ல. ரியல் இஷ்யூ என்ன? தமிழ்நாட்டிற்கு எந்த ரயில்வே திட்டங்களும் இல்லை. அப்ப இதனால பாதிக்கப்பட போறது யாரு? இதே இந்துக்கள் தான். அதை பத்தி பேசியா? பேச மாட்டேன். அப்ப பிரச்சனையை நான் வேற ஒரு இடத்துக்கு டைவர்ட் பண்ணுவேன் என்று செய்யக்கூடிய இந்த மடைமாற்ற அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். இப்ப சட்டப்பூர்வமற்று ஒரு நாட்டில் குடியேறுவது தவறு, அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அவ்வாறு தவறு செய்தவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவதும் சரிதான், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா என்னோட கேள்வி, ஏன் இவன் சட்டப்பூர்வமாக குடியேறக்கூடிய அளவிற்கு நீங்க இங்க வேலை வாய்ப்பு இல்லாம வச்சிருக்கிறீங்க? இங்கே முறையான வேலை வாய்ப்பு அவனுக்கான பொருளாதாரம் இல்லையா, இதெல்லாம் இருந்துச்சுன்னா, வணிகம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அவன் வெளிநாட்டுக்கு போறான். அப்ப india இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சியில என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயாவது சட்டப்பூர்வமற்று சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் நாடு முழுவதும் மக்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு இடத்துக்கு தள்ளியதை தவிர இந்த நரேந்திர தாமோதர தாஸ் செய்த சாதனை என்பது வேறு எதுவும் இல்லை என்பதை சொல்லி, இது குறித்து அமெரிக்காவிடம் விளக்கம் கேட்கப்படும் என்றெல்லாம் ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறது. எவ்வளவு தூரம் கேட்பாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நாம் அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், நாளை மாலை 5:30 மணிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய கவிக்கோ அரங்கம், CIT காலனியில் இருக்கிறது. நீங்க அந்த கவிக்கோ அரங்கம் அப்படின்னு போடுங்க, அல்லது கவிக்கோ மன்றம் அப்படின்னு போட்டீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு லொகேஷனை ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். மாலை ஒரு 5:30 மணி அளவில் அனைவரையும் அன்போடு அங்கே எதிர்பார்க்கின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.